Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் இந்த ஒரே ஒரு வாட்டர்கான பத்து விதமாக யூஸ் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வாட்டர் கேனில் வந்து இந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வாட்டர் கேனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் மளிகை சாமான்லாம் வாங்கும் போது என்ன ஆகும்னா, இது போல் ஒவ்வொன்றும் கவரில் வரும் பார்த்திங்களா, அதை அப்படியே நம்ம வச்சிட்டோம்னா கீழே கொட்டி வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு பதிலாக இது போல் வாட்டர் கேனோட மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம அழகாக வந்து அந்த கவரோட வாய் வந்து கரெக்டாக நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரி பண்ணி நீங்கள் கேப்பை போட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்க மளிகை ஜாமான் ஒன்று கூட வேஸ்ட் ஆகாமல் கீழே கொட்டாமல் இருக்கும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம கார்க்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு மிச்சத்தை அப்படியே உள்ளே போட்டுட்டு அழகாக கொட்டி மூடி வச்சுக்கலாம். இது போல் நம்ம வீட்டு கிச்சனில் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் வாட்டர் கேனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இந்த வாட்டர் கேனோட சென்டர் பார்ட்டை இது போல் அழகாக நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வாட்டர் கேனோட நடுப்பகுதியை கட் பண்ணுற வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் வந்து நம்ம அந்த வாட்டர் கேனை நடுவில் அழகாக அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வீட்டில் இது போல் ஆங்கர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆங்கரில் வந்து நம்ம அந்த வாட்டர் கேனோட ரவுண்டு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, ரிங் ரிங்காக, இதை வந்து நம்ம இது போல் நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு எத்தனை ரிங் வேணுமோ நீங்கள் அத்தனை ரிங் கட்டி விட்டுக்கலாம். நான் வந்து அஞ்சு ரிங் கட்டுறேன். அஞ்சு ரிங்கும் வந்து ஒரே மாதிரி தொங்குற மாதிரி கட்டல, கொஞ்சம் வந்து முன்ன பின்ன தொங்குற மாதிரி நான் வந்து கட்டி விட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இதில் வந்து நான் நல்ல ஸ்டோன் வச்ச ஷால்ஸ்லாம் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் வெயிட் பேலன்ஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் முன்ன பின்ன கட்டிக்கிறேன். நீங்கள் வந்து சும்மா மெலிசான ஷால்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஈக்குவலாக கூட கட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக கட்டி முடிச்சாச்சு. நம்ம பீரோவில் வந்து இந்த ஆங்கரை வந்து மாட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம பாப்பாவோடைய அழகான ஸ்கார்ஃப்ஸ் எல்லாத்தையுமே அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த ஒரே ஒரு ஆங்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு ஸ்கார்ஃப் வரைக்கும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஷால் ஆர்கனைஸ் பண்ணுறதா இருந்தால் கூட அழகாக பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இதுவும் இந்த ஆங்கரை வச்சு தான் ஒரு டிப்ஸ். நம்ம ஏற்கனவே வந்து கட் பண்ணோம் பார்த்தீங்களா ரிங்கு, அதே ரிங்கை வச்சு இதுவும் ஒரு அட்டகாசமான டிப்ஸ். நம்ம வந்து அந்த ரிங் எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்து கோத்துட்டோம். இது வந்து நம்ம அப்படி கோக்கக்கூடாது. இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று நம்ம ரெண்டு கோத்துட்டோமா, அதுக்கப்புறம் அடுத்த ரிங்கை வந்து நம்ம கோத்ததுக்கு கீழேயே தான் வந்து நம்ம கோக்கணும். இதை மாதிரி நம்ம எத்தனை ரிங்கு வந்து நம்ம கீழே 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 நம்ம கோக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி கோத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ரிங் வந்து கோத்து முடிச்சிட்டோம். அண்ணாண்ட சைட் செகண்ட் ரிங்கை நம்ம கோக்கிறதும் இந்த செகண்ட் ரிங்கும் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து வந்து கட்டி எடுத்துக்கணும்.
ஏன்னா வந்து நம்ம இதில் என்னத்தை ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா கட்டப்பைங்களை தான் அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த ஹோல்ஸ்க்கும் அந்த ஹோல்ஸ்க்கும் உங்களுக்கு நான் சொல்கிறத விட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். நான் வந்து இப்போதைக்கு ஒரு மூணு கட்டப்பை தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு எத்தனை ரிங் வேணும், உங்ககிட்ட எத்தனை கட்டப்பை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டில் இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக வந்து லைனாக கட்டி எடுத்துக்கோங்க. கட்டி முடித்த உடனேயும் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கட்டப்பைங்களை இது போல் அழகாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டு டோர் பின்னாடி கதவுல அந்த மாதிரி எங்கே வேணாலும் இதை அழகாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். சூப்பராக கட்டப்பை அங்கே இங்கே செதறாத ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு நீட்டாக க்யூட்டாக இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போகிற வாட்டர் பாட்டிலை வச்சு சூப்பராக நம்ம கட்டப்பை ஆர்கனைசர் வீட்லேயே செஞ்சிட்டோம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான். இது போல் கரெக்டாக ரவுண்டாக இருக்கிற ஒரு வளையம் மாதிரி நம்ம வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் வந்து இது போல் பட்டு நூல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பட்டு நூலை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வாட்டி நம்ம வந்து போட்டுட்டு நல்லா அந்த பட்டு நூலை வந்து ரோல் பண்ணிவிட்டு அது மேலே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன் ஒர்க் உங்களுக்கு வைக்கணும்னு தோணுதோ நீங்கள் அது போல் டிசைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பரான பேங்கிள் வந்து நம்ம வீட்லேயே வந்து அதுவும் பழைய வாட்டர் பாட்டிலில் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பேங்கிள்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இது போல் வாட்டர் பாட்டிலை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே இது போல் கலர் டேப் வச்சு சுற்றி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு கலர் டேப் சுற்றுற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். இதை வந்து நம்ம என்னத்துக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் ஸ்க்ரீன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து பறந்துக்கிட்டே இருக்கும். அது நமக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நீங்கள் இது போல் வாட்டர் பாட்டிலில் அழகாக கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கலர் டேப் சுற்றி விட்டுட்டிங்கன்னா அழகாக இந்த ஸ்க்ரீனை வந்து இந்த வாட்டர் பாட்டில் ரவுண்டில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிட்டோம்னா பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் வந்து ஏன் வந்து கலர் டேப் சுற்றி வச்சுருக்கேன்னு. இந்த ஸ்க்ரீனே பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அதே ரிங்கில் இது போல் கலர் டேப் சுற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா செவுத்துல க்ளூகன் போட்டு ஒட்டிட்டோம்னா இது போல் டவல் ஹோல்டராக கூட நம்ம வந்து இந்த ரிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் கிச்சனில் கூட மாட்டி வச்சுக்கலாம். அப்படி உங்ககிட்ட க்ளூகன் இல்லைன்னா இது போல் ஒரு த்ரெட்டு போட்டு ஆணியில் கூட மாட்டி நம்ம கிச்சனில் வந்து கறித்துணி ஹோல்டராக கூட அழகாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம வீட்டு கிச்சனில் ஓரமாக கூட இது போல் செஞ்சு நம்ம அழகாக மாட்டி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மல்லிப்பூ மாலை வந்து என் கையாலேயே வந்து நான் செஞ்சது. கஸ்டமைஸ்டு மாலை தான். உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மல்லிப்பூ வந்து ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் மல்லிப்பூ வச்சு செஞ்சது. உங்களுக்கு வெறும் மல்லிப்பூ மாலை மட்டும் வேணும்னா கூட அது கூட நான் வந்து கஸ்டமைஸாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்குறேன். மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் யாருக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா. நெக்ஸ்ட் வாங்க நம்ம இன்றைக்கி ராசி கலெக்ஷன்லேருந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிறது வந்து இந்த ஆலியா கட்டு ஃபுல் ஃப்ராக்கு தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். இதில் வந்து எஸ்லேருந்து ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம எவ்வளோக்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இது போல் cotton kurti with palazzo pant. இது வந்து நம்ம நம்மக்கிட்ட வந்து ஸ்டிச்சுடாகவே கிடைக்கிது. இதுலேயும் வந்து எஸ் சைஸ்லேருந்து ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எல்லா பீஸுமே பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். கிளாத் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கேரண்டி, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இதோட ரேட் வந்து ஃபோர் ஃபார்ட்டி நைன். நாங்களே ஃப்ரீயாக ஷிப்பிங் பண்ணிக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட நூறு பீஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸ்டாக் கிளியர் ஆகிறதுக்குள்ளே முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணி. நெக்ஸ்ட் வந்து ஒரு கிட்ஸ்க்கான ஒரு லெஹெங்கா தான் இது, பட்டு லெஹெங்கா. இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் சைஸ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அவ்வளோதான் இன்றைக்கான நம்மளோட அப்டேட்ஸ். நம்ம ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting us.